கைஸ், ஈஷாவை நைட்டில் பார்க்கலாமா? போன வீடியோவில் ஈஷாக்கு நம்ம எப்படி போயிருந்தோம், அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்ட் 2ன்னு சொல்லலாங்க. அதாவது ஈஷாவோட நைட் விசில் எப்படி இருக்கும் அப்படின்றத போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன். இந்த வாட்டி பார்த்துருவோமா? அதாவது இந்த கொஞ்சம் கொஞ்சம் லைட்டிங்லாம் பார்க்கறதுக்கு செம தாறுமாறாக இருக்கும். நான் என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி அப்படியே மெய் மறந்து பார்த்தோங்க. அந்த மியூசிக்கு, அந்த லைட்டிங்கு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மிரட்டி விட்டுச்சு உண்மையிலே. அது என்ன சொல்கிறது, அமைதியாக அப்படியே கேட்கும்போது ஒரு ஃபீல் ஒன்று வந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டு அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அங்கே மியூசிக் செம்மையாக ப்ளே பண்ணுவாங்க. இருங்க, நம்ம அந்த மியூசிக்கை கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்துட்டு வந்துடுங்க எப்படி இருக்குன்ட்டு, அப்புறம் நம்ம பேசுவோம். கைஸ், இதுக்கு மேலே நம்ம மியூசிக் ப்ளே பண்ண அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் யூடியூப்பில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதனால் மியூசிக்கை கட் பண்ணிடுவாங்க. அந்த லைட்டிங்கை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். என்ன சொல்கிறது, சரியாக பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பாம்பு அசாமல் அவர் கழுத்தில் சுற்றி வந்து ஒரு படம் எடுக்கும் பாருங்கள், தாறுமாறாக இருந்துச்சு உண்மையிலே பார்க்கும்போது எனக்கு. அவங்க பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட்டிங் ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். எஃபெக்ட்லெஸ்ஸாக அப்படியே ஒரு மாதிரி. நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கட் பண்ணி எடுத்திருப்பேங்க. அதை எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்டே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த 1 ஹவர் நான் வீடியோ எடுத்துகிட்டேன் இருந்தேன் அப்படின்னா என்னால் அதை ஃபீல் பண்ண முடியாதுல்ல. பார்த்தீங்களா, அந்த சிம்பிள் ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி, சிவன் நிற்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் நிறைய வருங்க. லைட்டிங் சும்மா தாறுமாறாக பண்ணிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பக்கத்தில் போய் உட்காந்துக்காதீங்க. சப்போஸ் இந்த ஈஷாவை பார்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் போய் உட்காராதீங்க, தூரமாக போய் உட்காருங்க. கொஞ்சம் தூரமாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு அது ஒரு மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஏன்னா ஃபுல்லாக தெரியும். பக்கத்தில் உட்காந்துருந்தா கொஞ்சம் மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபுல் லைட்டிங்கோடு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி செம்மையாக இருக்குங்க. வேறு மாதிரி விஷுவல் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்களா, மாட்டி விட்டுச்சு உண்மையாக. நீங்கள் இந்த லைட்டிங் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் போகாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒன் டைம் போயிட்டு வந்துடுங்க. வேறு மாதிரி இருக்கும் உண்மையாக. எனக்கு ஒரு இந்த வாட்டி போனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பயங்கரமாக பார்த்து ரசித்தேன். செம்மையாக இருந்துச்சு. அதாவது நான் ஈஷாக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வாட்டி அந்த மாதிரி சம்திங் போயிருப்பாங்க. ஆனால் போகும்போது அப்படின்னா பார்த்தீங்கன்னா பகலில் மட்டும் போயிட்டு நைட்டில் மேபி போனதில்லை. பகல் டைமில் போவேன், அந்த வீடியோ விஷுவல் எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி வந்துடுவோம். ஆனால் நைட்டில் இருந்து பார்த்தது அப்படின்னா இந்த வாட்டின்னு நான் சொல்லலாம். ஏன்னா இந்த வாட்டி தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. இந்த வாட்டியும் நான் மிஸ் பண்ணியிருக்க வேண்டியது. ஆனால் நல்ல வேளை பார்த்தேன், ஒரு மாதிரி மிரட்டி விட்டுச்சு உண்மையிலே. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்ன்ட்டு. அதனாலே இந்த வாட்டி போய் உட்காந்து பார்த்தேங்க. செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த லைட்டிங் வித் அந்த அவங்க சொன்ன ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க பேசுறதை கேட்டு வருவோமா?
அது போது அதானே அது போது பாரு மச்சான். அப்புறம் பாம்பு ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாண்டா.
எப்பா டேய், இந்த லைட்டிங் பண்ணவனுக்கு சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு மாதிரிங்க அவன். அந்த அளவுக்கு லைட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, அந்த பாம்பு அசாமல் கழுத்தை சுற்றி வந்து அந்த படம் எடுத்து நின்ன சீன்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு நேரில் பார்க்குறதுக்கு. செம்ம லைட்டிங்க, சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நிறைய கலரில் நிறைய மாதிரி உட்காந்து ரசித்து பண்ணியிருக்காங்கப்பா. உண்மையிலே சொல்கிறேன், அல்டிமேட்டு. நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க முடிஞ்ச அளவுக்கு. எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னும் இது போட்டுகிட்டே இருக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வீடியோ என்கிட்ட இருக்குது. ஃபுல்லாக போட்டால் ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். நம்ம மியூசிக்காக போட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு டைம் கொடுத்துருவாங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசி போடுற மாதிரி இருக்குது. தப்பாக எடுத்தாதீங்க. கண்டிப்பாக போய் நேரில் நின்று ஃபீல் பண்ணி பாருங்கள். அது உண்மையாக செம அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு கண்டிப்பாக. மேக்ஸிமம் நான் இந்த அளவுக்கு மியூசிக் காமிச்சதுக்கு எனக்கு கிளைம் வந்துடும். பட் இருந்தாலும் அந்த மியூசிக் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபீல் கொடுத்துச்சுங்க. அந்த மியூசிக்கு வித் அந்த சிவனை பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.